Tube Tamil வணக்கம். அமெரிக்கா போல சீனாவும் எதிருக்கு எதிர் ஏட்டிக்கு போட்டியாக வர்த்தக போரை நடத்தி கொண்டிருக்குமாக இருந்தால் உலக வர்த்தகம் கலாப்ஸ் ஆகும் என்று பில் அக்மான், அமெரிக்காவினுடைய பிரபல பில்லியனர், பல தடவைகள் எச்சரித்தவர் மீண்டும் எச்சரித்திருக்கின்றார். வர்த்தக போர் ஒன்றை ஆரம்பிக்கலாம், ஆனால் மற்ற போரை போல அதை பல ஆண்டு காலம் இழுத்தடிக்க முடியாது. வர்த்தக போர் போர்க்களத்தில் போர் புரிகின்ற வீரர்களை பாதிக்கின்ற போர் போல அல்ல, சாதாரண மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிப்பது. அதை இதுவரைக்கும் முடிவடைய செய்திருக்க வேண்டும். வர்த்தக போர் முடிவடைய வேண்டிய டைம் அவுட் ஆகி விட்டது. இதற்கு அமெரிக்காவும் சீனாவும் பிரதான பொறுப்பாளிகள். இந்த இடத்தில் சீனாவினுடைய கடமை என்ன? சரியான பொறுப்படுத்தி இந்த விவகாரத்தை கையாள வேண்டும். அதற்கு சீனா இதுவரையான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதுதான் கடைசி முயற்சி என்றும் கூறியிருக்கின்றார். சீனா ஏன் விரைவு விரைவாக ஒப்பந்தம் செய்ய வேண்டும்? இதற்காக அவர் கூறுகின்ற காரணங்கள் இதுவரை கூறப்படாத முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. முதலாவது, சீனாவும் அமெரிக்காவும் அமெரிக்காவில் ஒரு வர்த்தக போரை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்து வரிகளை உயர்த்திய பொழுது சீனாவும் ஏட்டிக்கு போட்டியாக அமெரிக்காவுடன் தான் மோதியதே அல்லாமல் தன்னுடைய வர்த்தகம் தனியே அமெரிக்காவில் மட்டும் தங்கி இருக்கின்றதா, உலக மக்கள் அனைவருக்கும் பொருத்தமானதாக இருக்கின்ற இந்த வர்த்தகத்தை தன்னை நம்பியிருக்கின்ற உலகத்தை கைவிட்டு அமெரிக்காவுடனான பிரச்சனையே தனக்கு பிரச்சனையே அல்லாமல் மற்றெந்த விடயமும் தனக்கு முக்கியமில்லை என்று சீனா களமிறங்கி இருக்கின்றது. இதை பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்கா எதை செய்ததோ அதையே சீனா செய்கின்ற பொழுது இந்த இருவருக்கும் இடையே வேறுபாடே இல்லாமல் போய்விடுகின்றது. ஆனால் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார், சீன அதிபர் ஜி ஜின்பிங் தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்று. ஆனால் சீனாவும் அமெரிக்காவும் பகைவர்கள். அதேவேளை அமெரிக்காவின் தரப்பில் இருந்து பார்த்தால் அமெரிக்காவும் சீனாவும் நண்பர்கள். இப்படி ஒரு சமன்பாட்டை இந்த உலகத்தில் யாராவது போட முடியுமா என்றும் கேட்டிருக்கின்றார். இரண்டாவதாக, சீனாவினுடைய வர்த்தக சந்தை கவர்ச்சி இழக்கும். இன்று பொருட்களை உற்பத்தி செய்பவர்களும் பொருட்களை வாங்குவோரும் சீன சந்தையை நாடி வருவதற்கான காரணம் சீனாவினுடைய சந்தை மலிவாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது என்று அவர்கள் தம்மளவில் கருதுகின்ற காரணத்தினால். இதனால் சீனாவினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து உலக பொருளாதார வளர்ச்சிக்கும் சீனா பெரும் துணையாக மாறி சீனா இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் சீனா இல்லை என்கின்ற சொலிடாரிட்டி முறை ஒன்று கம்யூனிசத்திற்கு வெளியால் சீனாவுக்கு வர்த்தக ரீதியாக ஏற்பட்டது. ஆனால் இந்த சொலிடாரிட்டி முறையில் சீனாவை ஆதரித்து நம்பி இருக்கின்ற நாடுகள் எல்லாம் சீனாவா அது கவர்ச்சியற்ற சந்தை என்று சீன சந்தையை உதறி எறிய வேண்டிய சூழ்நிலை வரும். ஏனென்றால் சீனாவிற்கு நமது பிரச்சனை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அமெரிக்கா சீனாவினுடைய ஈகோ பிரச்சனை தான் அவர்களுடைய பிரச்சனை என்றால் இது கவர்ச்சியான வர்த்தகமா என்று அவர்கள் கேட்பார்கள். மோப்பக்குழையும் அனிச்சம்பு முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்பதை வள்ளுவர் சொன்னதை பலர் அறிய மாட்டார்கள். அனிச்சம்பூ என்கின்ற பூ நாங்கள் மணந்து விட்டால் வெறுப்படைந்து வாடிவிடும். அதுபோல விருந்தினர்கள் வருகின்ற பொழுது சிரித்த முகத்துடன் வாருங்கள் என்று அவர்களை வரவேற்காவிட்டால் அனிச்சம்பூவை விட முன்னதாகவே அவர்கள் முகம் வாடிவிடும். அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொருட்களும் விருந்தினர் போலத்தான் வருகின்றது. அதை பார்த்து அதிக வரி போடுவோமாக இருந்தால் அந்த பொருட்களினுடைய முகம் வாடிவிடும். அதுபோல சீனாவிற்கு வருகின்ற பொருட்களுக்கும் அதே வரியை போடுகின்ற பொழுது அங்கும் வாடிவிடும். எனவே இந்த இருவரும் செய்கின்ற செயலினால் வர்த்தகம் வாடிவிடும், கலாப்ஸ் அடையும் என்பதுதான் நிதர்சனம், கடைசி சந்தர்ப்பம் என்றும் கூறுகின்றார். மூன்றாவதாக, சீனாவிடம் மக்கள் பொருள் வாங்குவது முக்கியம் அல்ல, உலக பொருளாதாரத்தை பாதிப்படையாமல் வைத்திருப்பது முக்கியம் அல்ல, சீனாவிற்கு தன்னுடைய பிரச்சனையே முக்கியம் என்கின்ற பொழுது உலக மக்களை சீனா இயல்பாகவே நிராகரிக்கின்றது. அமெரிக்கா அது பற்றிய அக்கறை இல்லாமல் இருந்தால் அந்த பிரச்சனையை ஆரம்பித்தது அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவை போல சீனா நடக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த இடத்தில் இருவரையும் தராசில் போடுகின்ற மக்கள், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி அப்படி என்றால் நீங்களும் அப்படியா செய்ய போகின்றீர்கள், இதுவரை காலமும் இப்படி செய்கின்ற நடவடிக்கையை உள்மனதில் வைத்துக் கொண்டால் உலக வர்த்தகம் பற்றி பேசினீர்கள் என்று சீனாவை பார்த்து உலகம் கேட்கும் என்பது அவருடைய கருத்தினுடைய அடிப்படை பொருளாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நிறுவனங்கள் களைப்படையும். அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் வித்தியாசம் இல்லாத பொழுது மூன்றாவது சக்தி யார் என்று தேட புறப்படும். சீனா நிலையை உணர்ந்து அவசர நடவடிக்கை எடுக்காவிட்டால் இனி அடுத்த கட்டமாக இந்திய சந்தையை நோக்கி உலக நிறுவனங்கள் நகரும். இதுதான் பிரச்சனை. இதனுடைய விளைவை சீனா விரைவில் அனுபவிக்க போகின்றது. அடுத்தபடியாக உலகத்தின் ஏழை நாடுகள் காலம் தாமதிக்காமல் அமெரிக்காவை நேரடியாக சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். அமெரிக்க அதிபர் கூறுவது போல வரியை கட்டி ஏழை நாடுகள் உலக வர்த்தகத்தில் பங்கேற்க முடியாது. உலகத்தில் இருபத்தி ஆறு பரம ஏழை நாடுகள் இருக்கின்றன. இந்த நாடுகள் அமெரிக்காவினுடைய வரி போருக்கு ஏற்ப தம்மை வளர்த்து கொள்ளவே இல்லை. அவர்களினால் நின்று பிடிக்கவும் முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், சீனா மீதான வரியை குறைக்கின்றேன், ஆனால் சீனா பதிலுக்கு சில சலுகைகளை தர வேண்டும். அமெரிக்கா சீனாவிடையேயான வர்த்தகத்தில் அமெரிக்காவிற்கு பாதகமாகவும் சீனாவிற்கு சாதகமாகவும் இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இதை மாற்றியமைப்பதாக இருந்தால் அதற்கு உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? வரியை விதிக்காமல் என்பதற்கான தீர்வு திட்டம் டொனால்ட் ட்ரம்பிடம் இல்லை, ஆனால் சீனாவிடம் இருக்கின்றது. அது எது என்பதை தான் சொல்ல மாட்டேன். சீனா அந்த கதவை திறந்து விட வேண்டும் என்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். சீனாவிடம் ஏவுகணைகளை உருவாக்குவது, விமானங்களை உருவாக்குவது போன்ற அரிய கனிம வளங்கள் இருக்கின்றன. அவற்றை தமக்கு திறந்து விட வேண்டும் என்று அமெரிக்கா கேட்கின்றது. இதுதான் சிக்கலின் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆனால் சீனாவை டொனால்ட் ட்ரம்ப் விளங்கி கொண்டது, சீனா எல்லா இடத்திலும் சிறப்பாக இருக்கின்றது என்ற தவறான கணிப்பாகும். சீனாவும் தான் எந்தெந்த இடத்தில் பலவீனமாக இருக்கின்றேன் என்பதை பேசாமல் பலசாலி போல தன்னை காட்டிக்கொள்வதன் மூலமாக இந்த சிக்கலை வீணாக சீனா சுமக்கின்றது. சீன இராணுவத்திற்கு பில்லியன் பில்லியன் பில்லியனாக சீன அதிபர் கொட்டுகின்றார் என்றும் அதனால் சீன இராணுவம் அமெரிக்க இராணுவத்திற்கு எதிராக மாறுவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் சீன இராணுவம் என்பது ஒட்டுமொத்தமான படைப்பிரிவாக பார்க்கின்ற பொழுது ஆள் எண்ணிக்கை கூடிய பலமான இராணுவம் தான். சீன இராணுவத்தில் இருக்கின்ற ஒரு வீரரை எடுத்து பார்த்தால் அவர் அமெரிக்க இராணுவத்தினுடைய வீரருக்கு உரிய சரியான கல்வியையும் இராணுவ கல்வியையும் பெற்றிருக்கின்றாரா என்றால் இல்லை என்பதுதான் உண்மையாகும். எனவே சீன இராணுவத்தை பலப்படுத்த வெகு தூரம் நடக்க வேண்டும் என்ற நிலையை அமெரிக்காவிடம் சொல்வதற்கு சீனாவிற்கு நாணம் இருக்கின்றது. இதை தவிர பொருளாதாரம், கட்டிடங்கள், வீடுகளை கட்டுவது, சீன இளையோரனுடைய பிரச்சனை, சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரச்சனை, ஊழல் என்று ஏராளம் பிரச்சனைகள் சீனா நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கள்ளிச்செடி நாகதாளி போல சீன வீடை சுற்றி பரவிவிட்டன. இவற்றை வெட்டி எடுக்க சீனாவால் முடியவில்லை. இந்த விவகாரத்தை வெளியில் சொன்னால் சீனா பலவீனமாகத்தான் இருக்கின்றது என்று மட்டமாக சீனாவை பேசுவார்கள். இதனால் தான் சீனா சொல்கின்றது, எங்களுடைய நாட்டை யாரும் மட்டமாக பேச அனுமதிக்க மாட்டோம் என்று. உங்களுடைய நாடு சரியான தரத்தில் இருந்தால் ஏன் மட்டமாக பேச வேண்டும் என்ற கேள்விக்கு சீனாவிடம் என்ன பதில் இருக்கின்றது என்பது தெரியவில்லை. இவ்வாறான ஒரு நிலையில் இந்த இருவருடைய சிக்கலும் உலகத்தை பெரும் சிக்கலில் மாட்டி இருக்கின்றது. சீனாவின் பிரச்சனையை விட, அமெரிக்காவின் பிரச்சனையை விட உலகத்தின் பிரச்சனையை பெரும் பிரச்சனையாக்கி இருக்கின்றார்கள் இருவரும் என்பது இவருடைய கருத்தாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.